சர்க்குரு குருகடாட்சம், கண் கண்ட தெய்வம். ஐயோ, கண் கண்ட தெய்வம். இப்ப எனக்கு கண் கண்ட தெய்வம் யாரு? சத்குரு சிதம்பர சுவாமி. கண் கண்ட தெய்வம், கண் காணுகின்ற தெய்வம், கண்ணுக்குள் இருக்கும் தெய்வம். நல்லா கவனிங்க, கண் கண்ட தெய்வம், கண்ணுக்குள் இருக்கும் தெய்வம், நான் காணுகின்ற தெய்வம் சர்க்குரு சிதம்பர சுவாமி. மனிதனும் தெய்வமாகலாம். இப்ப நமக்கு ஒருத்தர் உதவி செய்யறாரு, தெய்வம் போல வந்து நமக்கு அவர் ஒரு உதவி செய்தார். எப்படி என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு நல்ல நேரத்துல இக்கட்டான சூழ்நிலை ஒரு மனிதர் உதவி செய்தால் என்ன, அப்பா தெய்வம் போல் வந்து அவர் உதவி செய்தார். அப்ப தெய்வம் என்பது யாரு? மனிதனும் தெய்வமாகலாம். இறைவன் தெய்வமாவதல்ல. இறைவன் இறைவனே, இறைவன் தெய்வமாவதல்ல. இறைவன் அனுகிரகம் பெற்றது எல்லா மனிதர்களும் ஜீவராசிகளும் எல்லாமே. இதுல மனிதனுக்கு ஒருத்தனுக்கு தான் உதவி செய்யும் மனப்பான்மை உண்டு. குரங்கு இதெல்லாம் உதவி செய்யறது கிடையாது. அது வந்து என்ன செய்யும், சாப்பாட்டை விட்டு கொடுக்கும், அதெல்லாம் வேற. சாப்பாட்டை விட்டு கொடுக்கிறது என்பது வேற. மனிதனும் தெய்வமாகலாம் என்பது தக்க சூழ்நிலையில் நமக்கு உதவி செய்பவர் தான் மனிதனும் தெய்வமாகலாம். கண் கண்ட தெய்வம் அப்படிலாம் அப்படின்னா நமக்கு நம் முன்னோர்களில் ஒருவரான நமது தந்தையான சர்க்குரு சிதம்பர சுவாமி கண் காணுகின்ற தெய்வம், கண் கண்ட தெய்வம். என் முன்னோரான பரசுராமர் கண்டார், தந்தை கூட இருந்தார். அவர் வாரிசில் நான் ஒருவன். என்னுடைய பாட்டனார் பரசுராமர். என் தாத்தா பார்க்கல, எங்க அப்பா பார்க்கல. நான் வந்து மூணாவது தலைமுறையா நான் வந்து ஐயாவுடைய திருப்பணிகளை செய்து கொண்டு குருவே சர்க்குருவே அப்படின்னு சொல்லிட்டு தந்தையின் பெயரால் சர்க்குரு தான் எனக்கு தாயும் தந்தையும் அனைத்தும். உற்ற தோழனும் நண்பனும் சர்க்குரு தான், விரோதியும் சர்க்குரு தான். அதாவது ஒரு நல்லது நடந்தாலும் நல்லதே, கெட்டது நடந்தாலும் நல்லதே அப்படின்னு ஒரு மனப்பக்குவத்துக்கு நாம் வர வேண்டும். இப்படி வருவது தான் நல்ல ஒரு மனிதனுக்கு. இன்னைக்கு கெட்டது வந்துச்சே அப்படின்னு நல்லது வரும்போது சந்தோஷப்பட்டேன், கெட்டது வரும்போதும் அதே மனதில் ஜீர்ணிக்க செய்யணும்.
இப்படி ஜீனிஸா நாம் எப்பொழுதும் மனதில் சஞ்சலம் ஏற்படாது. இன்ப துன்பங்களை நாம் எப்பொழுதும் ஒரே மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பம் வரும்போது அழுவதும் இன்பம் வரும்போது சிரிப்பதுமாக இருக்கக்கூடாது. இன்பமும் துன்பமும் கலந்ததே மனித வாழ்க்கை. இதை அறிந்து கொண்டு வாழ்வதே சிறப்பு. இன்று இருப்பார் நாளை இல்லை. இறந்த பிறகு பணத்தை கட்டிக்கிட்டு அழுவாங்க. நல்லா கவனிக்கணும். இறந்த பிறகு பணத்தை கட்டிக்கிட்டு அழுவுறத விடிய உயிரோடு இருக்கும்போதே ஏன் அவங்களுக்கு அவங்க நல்லதை செய்யலை சொல்லு. இப்போ என்னுடைய தகப்பனார் இறந்துட்டார், அவரை பிடிச்சி நான் கட்டிக்கின்னு அழுவுறத விடிய அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவருக்கு நல்லது செய்ய முடியுமான்னு பார்க்கணும். அப்படி எங்கள் அப்பா வந்து பஞ்சத்தாலேயோ ப இதுவாலேயோ நான் நல்லது செய்து அவர் வாழ்கிற லெவலுக்கு இல்லை. நல்ல குடிமகன் என் தந்தை. ஏன் என்ன குடி, அது எனக்கு முதல் சத்ருவானது. சில பேர் அப்பனை பார்த்து குடிப்பான், அது இல்லை, அந்த குடி எனக்கு முதல் சத்ருவானது. பீடி, ஆஹா, அது ரெண்டாவது சத்ருவானது. டீ, அது மூணாவது சத்ரு. டீ கூட குடிக்க மாட்டேன், மூணாவது சத்ரு. எங்க அப்பா கிட்ட இருந்த அத்தனை பழக்கங்களும் எனக்கு ஆப்போசிட்டாக மாறிவிட்டது. குடிதான் குடிப்பார், ஆனா சொல்லுல நாணயமா இருப்பார். யாருன்னா ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அதுல நாணயமா இருப்பாரு. பஞ்சாயத்து பண்ணா அதெல்லாம் குடி, அந்த குடிதானே மனிதனை கெடுக்குது. அதனால தான் எங்க அப்பாவுக்கும் எனக்கும் சில நேரங்களில் சண்டை வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய. நான் குடிக்காத அப்படின்னுவேன், நீ துட்டு தர நான் குடிக்கிறேன்னு. சரி, நீ குடிச்சு குடிச்சு சாவ தான் போற போ அப்படி ஒரு நாளைக்கு அப்படின்ட்டேன். கட்சியில் சாவர அன்னைக்கு குடிதான். இது எதுக்கு சொல்றேன்னா, அப்பா குடிக்கிறாரு புள்ள குடிக்கணும்னு இருக்கக்கூடாது. அவங்களாண்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை நம்ம ஏத்துக்க கூடாது, அதை வெறுக்கணும். அதே மாதிரி தந்தைகிட்ட ஒரு நல்ல பழக்கம் தான் அதை ஏத்துக்கணும். இதுதான் சொல்ல வரேன். தந்தைகிட்ட ஒரு நல்ல பழக்கம் தான் அது நீங்க ஏத்துக்கலாம். அப்ப எங்க அப்பா கிட்ட நல்ல பழக்கம் என்ன, சொல்லு தவற மாட்டார். ஒரு பஞ்சாயத்து பண்ணா நீதியோடு பண்ணுவார். அது ரெண்டு பழக்கம் தான் இருந்தது. என்ன மற்றபடி எனக்கு இந்த குடினா ஆக ஆகாது, பீடி பிடிக்கிறது சுத்தமாக ஆகாது, டீ குடிக்க மாட்டேன், இதெல்லாம் எனக்கு வெறுத்தது. அவர்கிட்ட இருக்கிற நல்ல பழக்கத்தை ஏற்றுக்கிறது.
இதுதான் எங்க அப்பா சொல்லுவார், எல்லா புள்ளையும் பொழைச்சிப்பான், நீ பொழைக்க மாட்டேன்னாரு. நான் அந்த சின்ன வயசுலேயே சொல்லுவேன், உன் சொத்தே எனக்கு வேணாம் அப்படின்னுவேன். கடைசியில எனக்கு வந்த சொத்தை எனக்கு வானான்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். அது எப்படி எனக்கு சொத்து வானான்னு நான் சின்ன வயசு சொன்னோம், அது அப்படியே பழிச்சு போச்சு. நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், என் புள்ளையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். என் தம்பிங்களுக்கு அது அப்படியே நீங்களே எடுத்து வந்துட்டேன். அதாவது இறைவன் கொடுத்தால் கெடுப்பது யார் அப்படின்னா, எனக்கு அந்த நான் முருகரை தான் என் குலதெய்வம். நான் கோவிலுக்கு வந்து சத்குருவை வணங்குவதற்கு முன்னாடியே சகல செல்வங்களையும் பெற்றேன். என் குலதெய்வமான முருகப்பெருமானே தந்தைக்கு முந்தியவன். தந்தைக்கு முந்தியவன்னா யாரு? முருகப்பெருமான். தந்தைக்கு முந்தியவன், தந்தையின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவன். எப்படி பாரு, சித்தருக்கெல்லாம் சித்தன் சிவமைந்தன் முருகன். நான் ரொம்பவும் முருக பக்தன் தான், எப்பொழுதுமே முருக பக்தன், முருகா அப்படின்னு. அதன் பிறகு சர்க்குருவை குருவாக ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது முருகர் தான் எனக்கு கடவுள்.